காந்தம்மாவுக்கு ரொம்ப நாளா அவங்களோட பிறந்த நாளா கொண்டாடணும்னு ரொம்ப ஆசை இருந்தது. இந்த விஷயத்த பத்தி அவங்க புருஷனான சிவையா கிட்ட அடிக்கடிக்கு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா சிவையா மட்டும் இந்த விஷயத்த இங்கேயே விட்டுரு அப்படின்னு எப்ப பார்த்தாலும் சொல்லிக்கிட்டு இருந்தாரு. ஒரு நாள் காந்தம்மாவோட பையனான ரவி வீட்டுக்கு வந்தான். அவன் ரொம்ப சந்தோஷமா அவங்க அப்பா அம்மாவை பார்த்து, அம்மா, நான் மொத மாசம் சம்பளத்தை வாங்கிட்டு வந்திருக்கேன். அந்த சம்பளத்தை உங்ககிட்ட கொடுக்கணும்னு ரொம்ப கனவு கண்டுகிட்டு இருந்தேன். ஆனா இன்னைக்கு அந்த கனவு நிறைவேறி இருக்கு. இந்தாங்கம்மா, என் மொத மாசம் சம்பளத்தை வாங்கிக்கோங்க. ஆஹா மகனே ரவி, நீ ரொம்ப அதிர்ஷ்டசாலிடா. யாருமே கனவு கண்டா அது நிறைவேறாது, சில பேருக்கு மட்டும்தான் அது நிறைவேறும். நானும் எவ்வளவோ வருஷமா ஒரு கனவு கண்டுகிட்டு இருக்கேன். இது வரைக்கும் என்னோட கனவு நிறைவேறின மாதிரியே இல்ல. ஏய் போதுண்டி, வாய மூடுறி. எப்ப பார்த்தாலும் உன்னோட கனவு பத்தியே பேசிக்கிட்டு இருக்கிறது. நான் உனக்கு சொல்லியிருக்கேன்ல, அந்த மாதிரி கனவெல்லாம் காண போவாதேன்னு. இன்னொரு தடவை அதை பத்தி பேசின. என்னங்க, அது இல்லங்க, நான் சொல்றது கேட்டாதானே அது என் புள்ளைக்கும் தெரியும். அவன் சம்பள காசு கொடுத்துட்டு இப்பவே ஒன்னும் கிளம்பி போலடி. அவன் ஒரு 2-3 நாளைக்கு இங்கதான் இருக்க போறான். அப்ப சொல்லு உன்னோட கனவு பத்தி. இப்போ புள்ள வந்திருக்கான், முதல்ல போய் அவனுக்கு சமைச்சு கொடு. தான் சமையலறையில பெரிய மருமக காஞ்சனா இருக்கால. அம்மா காஞ்சனா, காஞ்சனா. காந்தம்மா சமையலறைக்குள்ள போனாங்க. அங்க பெரிய மருமகளான காஞ்சனா பாட்டு பாடிக்கிட்டு சமைச்சுக்கிட்டு இருந்தா. பெரிய மருமகளை பார்த்த உடனே, என்னம்மா காஞ்சனா, இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கிற போல. அது என்னன்னு எங்ககிட்டயும் சொன்னா நாங்களும் கொஞ்சம் சந்தோஷமா இருப்போம்ல. ஐயோ அத்தை, நான் என் கனவுல உங்க புள்ளைக்கு மீன் குழம்பு பிடிக்கும்னு என்கிட்ட சொல்றாரா. நானும் அவர்கிட்ட மீனை வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னேன். அவரும் மீனை வாங்கிட்டு வந்திருக்காரு. நாங்க ரெண்டு பேரும் சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த கனவை இன்னைக்கு உங்க புள்ளைகிட்ட சொன்னேன். அவரும் சாயங்காலம் வரும்போது மீன் வாங்கிட்டு வரேன்னு சொன்னாரு. அட, நீயும் உன்னோட கனவை நிறைவேத்திக்கிற. நீ ரொம்ப அதிர்ஷ்டசாலிமா. இந்த காலத்துல யாரோட கனவு நிறைவேறுது? ஆனா இன்னைக்கு உன்னோட கனவு நிறைவேறி நீ அதிர்ஷ்டத்தை செஞ்சிருக்க போல. நானும் கனவை கண்டுகிட்டு தான் இருக்கேன். எவ்வளோ வருஷமா கனவாதான் இருக்குது அது. காந்தம்மா அவங்களோட பிறந்த நாளை கொண்டாடணும் அப்படின்னு மருமகிட்ட சொல்லலான்னு பாக்கும்போது அங்க அவங்க புருஷன் சிவைய வந்தாரு. அதனால எதுவுமே சொல்லாம மௌனமா ஆயிட்டாங்க. என்னடி உன் கனவை பத்தி இங்கேயும் சொல்ல வந்துட்டியா? மருமக ஒண்டியா கிச்சன்ல நின்னு சமைச்சுக்கிட்டு இருக்கா. அவளுக்கு போய் உதவி செய்யறத விட்டுட்டு உன்னோட கனவு பத்தி அவகிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கியா? சும்மா பகல் கனவு காண்றதை விட்டுட்டு போய் ஏதாவது வேலையில உதவி செய்.
சொல்றேங்க சொல்றேன், நீங்க ஒன்னும் எனக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல. எந்த நேரத்துல என்ன செய்யணும்னு எனக்கு நல்லாவே தெரியும். இப்படி காந்தம்மா கோவமா அவங்க வேலைய அவங்க பாத்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த பக்கம் மருமகளை பார்த்து சிவையா, அம்மா காஞ்சனா, உங்க அத்தை ஏதாவது பேசினா நீ தப்பா எடுத்துக்காதம்மா. பாவம், அவளுக்குன்னு யார் இருக்கா, நம்ம தானே இருக்கோம். அவ மனசுல எதையுமே வச்சுக்க மாட்டா. அவளுக்கு என்ன தோணுதோ அத முன்னாடியே சொல்லிடுவாமா. மாமா, அத்தை அப்படி இருக்கிறது தான் ரொம்ப நல்லது மாமா. அத்தது சின்ன குழந்தைங்க மனசு, மனசுக்குள்ள எதுவுமே வச்சுக்க மாட்டாங்க. அப்படி காஞ்சனா சிவையா பேசிக்கிட்டாங்க. அன்னைக்கு சாயங்காலம் மீன் எடுத்துக்கிட்டு காஞ்சனாவோட புருஷன் ராம்பாபு வீட்டுக்கு வந்தான். வீட்டுக்கு வந்தானோ இல்லையோ, காஞ்சனா, இன்னைக்கு நைட்டு நம்ம சுட சுட ருசியான மீன் குழம்ப சாப்பிடணும். வெளிய மழை வேற வர மாதிரி இருக்கு. மழை வரும்போது வீட்ல மீன் குழம்பு சாப்பிட்டோம்னா அதோட ருசியே வேற. எப்பத்துல இருந்தோ இந்த மாதிரி கொண்டு வரணும்னு யோசிச்சேன். ஆனா இன்னைக்குதான் என்னோட கனவு நிறைவேறி இருக்கு. அப்பா மகனே, நீ கனவு அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடா. எனக்கு ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வருது. எனக்கு கூட ஒரு கனவு இருக்கு. அது என்னன்னா, அம்மா நான் ரொம்பவே டயர்டாகி வந்திருக்கேம்மா. நைட்டு உக்காந்து சாப்பிடும்போது அது என்னன்னு பேசலாம். அது இல்லடா, அது என்னன்னா, இங்க பாருடி, வெளிய மழை வந்துகிட்டு இருக்கு, பாத்தியா? ஐயோ ஆமாவா, மழை வர மாதிரி இருக்கா? மழை வர மாதிரி இருக்குன்னு தெரிஞ்சிச்சு. ஆனா பையன்கிட்ட பேசிக்கிட்டு அதை மறந்துட்டேன். சரி, மேல துணி போட்டிருக்கேன், மழை வராங்கட்டியும் நான் போய் எடுத்துட்டு வந்துடுறேன். இப்படி காந்தமா துணி எடுத்துட்டு வரணும் அப்படின்னு மேல போனாங்க. அப்போ சிவையா பையனான ராம்பாபு கிட்ட தன்னோட பொண்டாட்டி பத்தி சொல்ல ஆரம்பிச்சாரு. ஏ ராம்பாபு, உங்க அம்மாவுக்கு அவளோட பிறந்த நாளை கொண்டாடணும் அப்படின்னு ரொம்ப நாளாவே அவ மனசுக்குள்ள ரொம்ப ஆசைடா. இத்தனை வருஷமா ஒரு புருஷனா அவளோட கோரிக்கையை என்னால நிறைவேற்ற முடியல. அவ ஒவ்வொரு தடவையும் சொல்லும் போதும் எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஆனா என்னாலையும் ஒண்ணுமே செய்ய முடியல. நீங்க தான் வளர்ந்து பெருசாயிட்டீங்களே. உன் தம்பி லீவுக்கு வருவான். அப்போ உங்க அம்மாவோட பிறந்த நாள் வந்தப்போ நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து உங்க அம்மாவுக்கு ஏதாவது செய்யுங்கடா. இல்லைன்னா அவ ஆசை வேஸ்டா போயிடும். மாமா, அத்தையோட பிறந்த நாள் எந்த மாசத்துல எந்த தேதியில வருது? எங்கம்மா, நாங்க ரெண்டு பேரும் படிக்காதவங்க. அதனால எப்ப பிறந்தா என்ன ஏதுன்னு எங்களுக்கு என்னம்மா தெரியுது? எல்லாருமே பிறந்த நாளை கொண்டாடுவாங்கல்ல, அத பார்த்துதான் என் பொண்டாட்டிக்கும் ரொம்ப நாளா ஆசை வந்திருக்கு. அப்பத்துல இருந்து பிறந்த நாளை கொண்டாடணும்னு அவ வாழ்க்கையில ஒரு கனவாவே வச்சிருக்கா.
அப்போ ஒரு வேலை செய்யலாமாமா, இன்னைக்கு நைட்டே அத்தையோட பிறந்த நாள கொண்டாடலாம். ரொம்ப சந்தோஷமா, நீ சொன்ன மாதிரியே இன்னைக்கு நைட்டே செய்யலாம். டே ராம்பாபு, நீ என்னடா சொல்ற? சரிங்கப்பா, நான் என்ன சொல்றதுக்கு இருக்கு. இப்படி காஞ்சனா வராங்கட்டியும் அவங்க எல்லாருமே பேசி ஒரு முடிவு எடுத்திருந்தாங்க. பொண்டாட்டி வந்ததுக்கு அப்புறம் சிவையா பொண்டாட்டிய பார்த்து, ஏ காந்தா, நீ கூட அதிர்ஷ்டசாலிதாண்டி. ஏங்க அப்படி சொல்றீங்க? நான் மழையில நனைஞ்சிட்டு வந்தேனே அதுக்கா? இல்ல எப்ப பார்த்தாலும் உங்களுக்கு ஏதாவது சொல்லி எதனா சொல்லிக்கிட்டே இருப்பேனே அதுக்காங்க? அது இல்லடி, உன் பசங்க உனக்கு பிறந்த நாள கொண்டாடணும்னு இருக்காங்க. அதுவும் இன்னைக்கே செய்யணும் அப்படின்னு சொன்னாங்க. இன்னைக்கு நைட்டே உன் பிறந்த நாள கொண்டாட போறாங்க. ஆ, உண்மையாங்க? எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குதுங்க. அப்படி காந்தம்மா ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. சமையல் அறைக்கு போன காஞ்சனா கடகடன்னு சமையல ஆரம்பிச்சிட்டா. காஞ்சனா மீன் குழம்பு கூட சேர்ந்து இன்னும் நிறைய சமையல செஞ்சா. ரெண்டு பசங்களும் போய் அம்மாவுக்கு கேக் கட் பண்றதுக்காக கேக்கையும் வாங்கிட்டு வந்தாங்க. அது மட்டும் இல்லாம பசங்க வீட்டையும் டெக்கரேட் எல்லாம் பண்ணி நல்லா வச்சிருந்தாங்க. எல்லாமே ரெடி ஆனதுக்கு அப்புறம், அத்தை நீங்க இப்போ கிளம்பி வந்தீங்கன்னா நம்ம எல்லாருமே சேர்ந்து உங்க பிறந்த நாளை கொண்டாடலாம். அப்படியா? அப்போ நான் போய் ரெடி ஆயிட்டு வரட்டா? என் வாழ்க்கையிலேயே இதுதாம்மா எனக்கு முதல் தடவை பிறந்த நாளை கொண்டாடுறாங்க. அதனால நான் ரொம்ப அழகா தெரியணும்ல, நான் போய் அழகா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு வந்துடுறேன், இப்ப வந்துடுறேன். அப்படி சொல்லி காந்தம்மா ரூமுக்குள்ள போய் நல்லா ரெடி ஆகி வந்தாங்க. எல்லாரும் அவங்களுக்காக காத்துக்கிட்டு இருந்தாங்க. காந்தம்மாவை பார்த்து சிவையா இப்படி சொன்னாரு, காந்தம்மா, இன்னைக்கு உன்னோட சந்தோஷம் தீரப்போகுது. எனக்கும் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடி. எங்க இப்ப கூட என்னால இத நம்பவே முடியலங்க. ஏன்னா நான் ஒரு துரதிருஷ்டசாலி ஜாதகக்காரி. எனக்கு எப்பவுமே நல்லதே நடக்கவே நடக்காது. ஆனா இன்னைக்கு நடக்குது அப்படின்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. நான் ரொம்ப அதிர்ஷ்டம் செஞ்சிருக்கேன் அப்படின்னு காந்தம்மா சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே உடனே கரண்ட் போயிடுச்சு. வீடு முழுக்க இருட்டாயிடுச்சு. இருட்டா இருக்கிற வீட்டை பார்த்து காந்தம்மா கண்ணீர் விட்டாங்க. எனக்கு தெரியும், எனக்கு நல்லா தெரியும், என்னோட வாழ்க்கை எப்பவுமே இப்படிதான்னு. நான் நினைச்சது எதுவுமே நடக்காது. அம்மா காஞ்சனா, பாத்தியம்மா, நான் நினைச்சது எதுவுமே நடக்கிறது இல்ல. நீங்க கவலைப்படாதீங்க, விளக்கு வச்சு கேக்க வெட்டலாம் அப்படின்னு காஞ்சனா அத்தைக்காக விளக்கு கொண்டு வந்து பத்த வச்சு வச்சு கேக்க கட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. காந்தம்மா இருட்டுல அழுந்துகிட்டு இருக்கிறத சிவையா பார்த்து கவனிச்சாரு.
என்ன காந்தம்மா, சும்மா உட்காந்து அழுந்துகிட்டு இருக்க? உன்னோட ஆசைதான் நிறைவேறி இருக்கே. என்னங்க, இன்னைக்கு எனக்காக குடும்பத்துல இருக்கிற நீங்க எல்லாருமே சேர்ந்து என்னோட சந்தோஷத்துக்காக கேக்க வெட்ட போறீங்க. அத பார்த்தா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குதுங்க. இது என்னோட சந்தோஷத்தை இன்னும் அதிகமாக்குது. ஆ சரி வாங்க, இப்ப நம்ம சுட சுட மீன் குழம்புல சாப்பிடலாம். அண்ணன், முதல்ல அம்மா கிட்ட ஆசீர்வாதத்தை வாங்கிக்குங்க அண்ணே. அம்மா வாங்கம்மா, அப்பா பக்கத்துல வந்து நில்லுங்க. அப்பா நீங்களும் வாங்கப்பா, அம்மா பக்கத்துல வந்து நில்லுங்க. காஞ்சனா, நீ என்ன பண்ற? நீயும் வா, நம்ம ரெண்டு பேரும் அம்மா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கலாம் அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா நின்னு அப்பா அம்மா காலில் விழுந்து ஆசீர்வாதத்தை வாங்கினாங்க. வீட்டுல அன்னைக்கு அந்த வீடே காஞ்சனாவுக்கு அழகா தெரிஞ்சது. அப்பதான் அவ மனசுக்குள்ள ஒரு யோசனை வந்துச்சு. இத்தனை நாளா நீங்க நினைச்சது எதுவுமே நடக்கல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்கல்ல, அது என்னன்னு சொல்லுங்க அத்தை. எங்களால முடிஞ்ச எல்லாமே செஞ்சு முடிச்சிடுறோம். அதெல்லாம் ஒண்ணு இல்லம்மா, ஏதோ இது மட்டும்தான், அதுவும் சொல்லிட்டேம்மா. அத்தை அதெல்லாம் இல்ல, உங்களுக்கு என்ன பத்தி கூட உங்க மனசுல ஏதாவது யோசனை இருக்கும்ல, அத சொல்லுங்க அத்தை, கண்டிப்பா நான் செய்யறேன். அம்மா காஞ்சனா, உனக்கு நான் தனியா சொல்ல வேண்டியது எதுவுமே இல்லம்மா. கல்யாணமாகி இவ்வளோ நாளானாலும் உனக்கு எந்த ஒரு விசேஷமும் இல்ல. அது மட்டும்தான் உனக்கு சொல்லலான்னு நானும் யோசிச்சிருக்கேன். அதை தவிர நீ ரொம்ப நல்ல பொண்ணுமா. இப்படி காந்தம்மா சொல்லிக்கிட்டு இருக்கும்போது காஞ்சனா வாந்தி எடுத்தா. அந்த வாந்திய பார்த்து காந்தம்மா ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. ஏதோ விசேஷமான விஷயத்த சொல்ல போறா அப்படின்னு காஞ்சனாவை பார்த்து எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. காந்தம்மாவும் தன்னோட மருமகளை கட்டி புடிச்சுக்கிட்டாங்க. நம்ம குடும்பம் முழுக்க ஒன்னா சேர்ந்திருந்தா எவ்வளவுதான் இருட்டு வந்தாலும் நம்மள எதுவுமே செய்ய முடியாது. இந்த வீட்டுக்கு எல்லாரோட சந்தோஷம் சிரிப்புனால வீட்டுக்கு ஒரு கலையே வந்திருக்கு. இந்த வீட்டுக்கு இதை தவிர எந்த மாதிரி ஒரு விளக்கு வேணும்? குடும்பம் இன்னைக்கு இவ்வளோ சந்தோஷமா நிறைஞ்சிருக்கு, ஒத்துமையா இருக்கு அப்படின்னா அதுக்கு காரணம் நீதான் காஞ்சனா. உன்னாலதான் இந்த குடும்பம் இன்னைக்கு இவ்வளோ நல்லா இருக்கு. சிவையா காஞ்சனா எல்லாருமே சந்தோஷப்பட்டாங்க. கரண்ட் இல்லாத அந்த வீட்ல எல்லாரும் அன்னைக்கு சந்தோஷமா உக்காந்துக்கிட்டு சந்தோஷமா சாப்பிட்டாங்க. அப்படி எல்லாரும் சந்தோஷமா இருந்துகிட்டு அவங்க சந்தோஷத்தை பகிர்ந்துகிட்டாங்க. ராதம்மாவுக்கு பூஜை பண்றவங்க, சம்பிரதாயமா இருக்கிறவங்கன்னா ரொம்ப பிடிக்கும். விடிய காலையில கோயிலுக்கு போய் மனசார சாமிய கும்பிட்டாங்க. பிரசாதத்தை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது பக்கத்து வீட்டு பார்வதம்மா வந்தாங்க. பார்த்து சிரிச்சாங்க. என்ன ராதம்மா, பிரசாதத்தை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க? பிரசாதத்தை சாப்பிடுறது மட்டும்தானா, இல்ல சாமிய கூட கும்பிட வந்தீங்களா? இங்க பாருங்க பார்வதம்மா, ஏன் இஷ்டம், நான் கோயிலுக்கு வரேனோ பிரசாதத்தை சாப்பிடுறேனோ இல்ல தலை மேல கொட்டிக்கிறேனோ அதெல்லாம் உங்களுக்கு எதுக்கு? நீங்க கோயிலுக்கு வந்தீங்களா சாமி கும்பிட்டுட்டு போங்க. சும்மா என்கிட்ட வந்து வம்பெல்லாம் இழுத்துக்கிட்டு இருக்காதீங்க. ஐயோ, நான் என்ன சொன்னேன்? ஏதோ பக்கத்து வீட்டுக்காரங்களாச்சேன்னு பேசுனேன், அவ்வளவுதானே. அதுக்கு போய் இப்படி பொங்கி விழுவுறீங்க?
எல்லாருக்குமே வாய் அதிகமாயிட்டு இருக்கு. இந்த ரோட்ல போற பிச்சைக்காரங்க கூட என்ன பார்த்து சிரிக்கிறாங்க. இவங்கள கொஞ்சம் தள்ளியே வைக்கணும். ஐயோ, இப்ப நான் என்ன சொன்னேன்னு என்ன பார்த்து அப்படி திட்டிக்கிட்டு இருக்கேன்? பர்வத்தம்மா அப்படி சொன்ன உடனே ராதம்மா எதுவுமே பேசாம அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. கிளம்பி போகும்போது மறுபடியும் சாமிய கையெடுத்து கும்பிட்டு அங்கிருந்து கிளம்பி போனாங்க. ராதம்மா முன்னாடி போகும்போது பின்னாடியே பார்வத்தம்மா கூட வந்தாங்க. இப்படி ரெண்டு பேரும் போய் அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்த்துக்கிட்டு வீட்டுக்கு போயிட்டாங்க. ராதம்மா வீட்டுக்குள்ள போன உடனே மொபைல் போன் அடிச்சுக்கிட்டே இருந்துச்சு. அத பார்த்து, ஐயோ காலையில காலையில இந்த கர்மாந்திரமா கேட்டுக்கிட்டு இருக்கணும், இவ்ளோ சீக்கிரம் எந்திரிச்சிட்டாலே, பேரு மட்டும்தான் ரோஜா, ஆனா செய்யறதெல்லாம் கர்மம் புடிச்ச வேலை, போயும் போய் இந்த வீட்டு மருமகளா வந்துட்டாளே. இப்படி ராதம்மா பயந்துகிட்டு இருக்கும்போதே டக்குன்னு அவங்களுக்கு வாசல்ல இருக்கிற துளசி செடி ஞாபகம் வந்துச்சு. இவ மூஞ்ச பார்க்காம சீக்கிரமா போய் துளசி செடிக்கு பூஜை பண்ணணும், கோயிலுக்கு போயிட்டு வந்த உடனே துளசிக்கு பூஜை பண்ணா நல்லது அப்படி சொல்லிக்கிட்டே துளசி செடிக்கிட்ட போனாங்க. அங்க போகும்போது சத்தம் இன்னும் அதிகமா கேட்டுச்சு. துளசி செடிகிட்ட வந்து பார்க்கும்போது ராதா மொபைல் போனை வச்சுக்கிட்டு அங்க ரீல்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்தா. மாமியார பார்த்து, அத்தை வந்துட்டீங்களா? சரி, இவ்ளோ சீக்கிரம் வந்துட்டீங்க, கொஞ்சம் நேரம் கழிச்சு வரக்கூடாதா? சரி, வந்ததும் வந்தீங்க, சமையல் அறைக்குள்ள போய் வேலை செய்யுங்க, எனக்கு கொஞ்சம் ரீல்ஸ் இருக்கு. என்னம்மா எடுத்தாப்புல எடுத்து என்ன சமையல் செய்ய சொல்ற? ஒரு நாள் இப்படிதானே நீ ரீல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது நான் வந்த உடனே நீயே போய் சமைன்னு சொன்னதுக்கு நீ கோவத்துல போய் சமைச்சியே, அன்னைக்கு சமையல் கூட சரியா வரல, எனக்கு நல்லா தெரியும், என் மேல இருக்கிற கோவத்தினால தானே அப்படி சொன்னேன். ஐயோ என்ன அத்தை, இந்த வீட்டுல நான் மட்டும்தான் சாப்பிடுறேனா? இப்ப என்ன உங்களுக்கு, நான் சமைக்கணும் அவ்வளவுதானே? சரி ஆச்சி பரவாயில்ல, நானே போய் சமைச்சுக்கிறேன், இந்த பக்கம் வாங்க. வேண்டாமா வேண்டாம், அன்னைக்கு மாதிரி நீ போய் அந்த சமையலையே நாசமாக்கிடுவ, நீ ஒன்னும் செய்யாத, என்ன சமைக்கணும் அவ்வளவுதானே, நானே போய் சமைக்கிறேன், இந்த பக்கம் வா அப்படி சொல்லி மறுபடியும் துளசிக்கு கையெடுத்து கும்பிட்டு அங்கிருந்து கிளம்பலான்னு பாக்கும்போது பக்கத்து வீட்டு பார்வதம்மா கூப்பிட்டாங்க. இங்க பாருங்க ராதம்மா, என் மருமக பிரசாதம் செஞ்சிருக்கா, இந்தாங்க வாங்கிக்குங்க. எனக்கு உங்க பிரசாதம் ஒன்னும் தேவையில்லை, அதான் நான் கோயிலே சாப்பிட்டேனே, எனக்கு வேண்டாம். ஐயோ ரம்யா வாமா, நீ வந்து பூஜை பண்ணு. சரிங்கத்த, இதோ வந்துட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே நல்ல சம்பிரதாயமா புடவை கட்டிக்கிட்டு தேங்காய் பழத்தை எல்லாம் எடுத்துக்கிட்டு துளசிக்கு பூஜை பண்றதுக்காக வந்தா ரம்யா. அவளை பார்த்த உடனே, சி, அந்த கடவுள் எனக்கு கொடுத்த வாழ்க்கை தான் என்ன? இந்த பக்கத்து வீட்டு பார்வத்தம்மாவோட மருமக ரம்யா நல்ல அழகா புடவை கட்டிக்கிட்டு சாமிக்கு எவ்வளோ அழகா பூஜை பண்றா. எனக்கும் மருமகன்னு ஒருத்தி வந்திருக்காளே, எப்ப பார்த்தாலும் மாடர்ன் ட்ரெஸ்ஸ போட்டுக்கிட்டு மொபைலை புடிச்சுக்கிட்டு, பேரு மட்டும் ரோஜா. ராதா இப்படி சொல்லிக்கிட்டு இருந்தாலும் ரோஜா மட்டும் அதை பத்தி எல்லாம் கவலைப்படாம அவ பாட்டுல மொபைல்ல ரீல்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்தா. என் பேரு ரோஜா, எங்க அத்தை பண்றாங்க பூஜா, எங்க வீட்டுக்காரி எடுத்துட்டு வருவாங்க காஜா, நான் பண்ற ரீல்ஸ் எல்லாம் தாஜா தாஜா, எப்படி இருக்கு சொல்லுங்க பாக்கலாம்.
தூ, கர்மம் புடிச்ச மாதிரி இருக்கு. இவ போய் ரீல்ஸ் பண்றாளாமா. ஒரு சம்ஸ்கிருதி இல்ல, ஒண்ணும் இல்ல. அதுக்கப்புறம் தாஜா தாஜாவா. ராதம்மா வெளியே நின்னுகிட்டு இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது அதை பார்த்த பக்கத்து வீட்டு பார்வத்தம்மா உள்ளுக்குள்ள சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அத கவனிச்ச ரம்யா, அத்தை பூஜை எல்லாம் பண்ணி முடிச்சாச்சு, நான் போய் சமைக்கிறேன், நீங்க வந்து கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துக்குங்க வாங்க. சரிம்மா சரி, இன்னைக்கு எனக்கு பூரி சாப்பிடணும் போல இருக்கு, பூரி செஞ்சு கொடு, அதுவும் நல்லா சூப்பரா இருக்கணும். இப்படி பார்வத்தம்மா மருமகளுக்கு வேலை சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அதை பார்த்த ராதம்மா ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு உள்ளுக்குள்ள போய் ரூமுக்குள்ள கவலைப்பட்டுக்கிட்டு அழுந்துகிட்டு இருந்தாங்க. ஏதாவது ஒண்ணு செஞ்சே ஆகணும், என் மருமக எனக்கு மரியாதையே கொடுக்க மாட்டிருக்கா. கடவுளே, நீங்க தான் அவளுக்கு நல்ல புத்தி வர மாதிரி அவளுக்கு நல்ல புத்திய கொடுக்கணும். நீங்க தான்ப்பா என்ன ஏதாவது செஞ்சு காப்பாத்தணும். ராதம்மா இப்படி கவலைப்பட்டுக்கிட்டே கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் சமைக்க போனாங்க. அப்போ ராதம்மாவோட மகன் ராமு வந்தான். அம்மா, சாப்பிட ஏதாவது இருக்குதாம்மா? உனக்கு வெக்கமா இல்லையாடா? கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமும் என்கிட்ட வந்து கேக்குற? வெளியே உன் பொண்டாட்டி இருக்கா, போய் அவகிட்ட கேளுடா. ஏம்மா என்னை பார்த்து நீங்களே அப்படி சொல்லலாமா? கல்யாணமான நாள்ல இருந்து எனக்கு கொஞ்சம் கூட நிம்மதியே இல்ல. ரூமுக்குள்ள வந்தா ஒரு ரீல்ஸ், சாப்பிட்டா ஒரு ரீல்ஸ், படுத்து தூங்குனா இன்னொரு ரீல்ஸ், தூங்குனாலும் ஒரு ரீல்ஸ், இப்படி ரீல்ஸ் மேல ரீல்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கா. அவகிட்ட போய் கேட்டு என்னை என்னமா பண்ண சொல்றீங்க? ஏண்டா அப்படி சொல்றதுக்கு உனக்கு வெக்கமா இல்ல? நாலு அடி போட்டு உன் வழிக்கு கொண்டு வாடா அவளை. அதிகமா வரதட்சணை கொண்டு வர அப்படின்னு நீங்க தானே அவளை என் தலையில கட்டி போட்டீங்க. இப்ப பாத்தீங்களா, ஏதாவது பேசினா பணத்தை கொண்டு வந்திருக்கேன்னு திமிர்ல ஆடுறா. இந்த வீட்ல எனக்கு நிம்மதியே இல்ல. இந்த வீட்ல இருக்கிறதோட வெளியே எங்கேயாச்சும் போய் சாவலாம். அப்படி சொல்லிக்கிட்டு ராமு கவலைப்பட்டுக்கிட்டு வெளியே போனான். ராதம்மா தன்னோட பையன் கஷ்டப்படுறத பார்க்க முடியல அவங்களுக்கு. மறுபடியும் மறுபது நாள் காலையிலேயே கோயிலுக்கு போனாங்க ராதம்மா. கோயிலுக்கு போய் ஒரு பக்கத்துல உக்காந்துக்கிட்டு அழுந்துகிட்டு இருந்தாங்க. அத கவனிச்ச பார்வதம்மா, என்ன ராதம்மா அப்படி அழுந்துகிட்டு இருக்கீங்க? இப்போ என்னதான் நடந்துச்சு? ஒன்னும் அழுவுல, கண்ணுல தூசி பட்டுருச்சு அவ்வளவுதான். ஐயோ பைத்தியக்காரி, நீ கண்ணீர் விட்டுக்கிட்டு இருந்தா எனக்கு கண்டுபிடிக்க தெரியாதுன்னு நினைச்சிருக்கியா? உள்ளுக்குள்ள நீ எவ்வளவு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கேன்னு எனக்கு தெரியாதா என்ன? இப்படி பார்வத்தம்மா சொன்ன உடனே ராதாம்மா இன்னும் கட்டி புடிச்சுக்கிட்டு அழுவ ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் பார்வதம்மா ராதம்மாவை சமாதானப்படுத்தினாங்க. பையன் கவலைப்படுறது கஷ்டப்படுறத என்னால பார்க்கவே முடியல. அதுக்குன்னு என்னோட மருமகளை எதுவுமே சொல்ல முடியல. வெறும் ரீல்ஸ் பைத்தியமா இருக்கா. ஐயோ, இதுக்கு போயா இப்படி அழுந்துகிட்டு இருக்க? அவ ரீல்ஸ நாளைக்குல இருந்து நான் என்ன பண்றேன்னு பாரு. என்கிட்ட சொல்லிட்டல, இனிமே நான் பாத்துக்கிறேன். இப்படி ராதம்மா பார்வதம்மா பேசிக்கிட்டு அவங்கவுங்க வீட்டுக்கு திரும்பி போயிட்டாங்க. மறுபது நாள் காலையில மருமக எந்திரிச்சு வெளியே நின்னு ரீல்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்தா. அப்ப ரெண்டு பேரு, இவ தானே டெய்லி ரீல்ஸ் பண்ணி நம்மள சாகடிக்கிறது. டேய் ஆமாண்டா, இவ பேசுற ரீல்ஸால என் காதுல ரத்தம் தாண்டா வருது. டேய் யாரா நீங்க? என்ன பார்த்து அப்படி சொல்றீங்க? அத்த அத்த. ஆ என்னம்மா? இவங்க யாரோ வழியில போறவங்க என்ன பார்த்து தப்பு தப்பா பேசுறாங்க. நாங்க தப்பு தப்பா ஒன்னும் பேசல. இது யாரு? உங்க மருமகளா? அவளோட துணி நட உட பாருங்க. நீங்க வயசுல பெரியவங்க தானே, இவளுக்கு கொஞ்சமாச்சு புத்தி எடுத்து சொல்லக்கூடாதா? எப்படி நடந்துக்கிறா? டேய் பல்ல தட்டி எடுத்துருவேன், போங்கடா இங்கிருந்து. ஊரு ஜனங்க எல்லாருமே நின்னு பாத்துக்கிட்டு இருந்தாங்க. ரோஜாவோட அம்மா காந்தம்மா வந்தாங்க. அவங்க என்னடா இங்க இவ்ளோ பேரு வந்து நின்னு இருக்காங்கன்னு பொண்ணை பாக்குறதுக்காக பொண்ணு பேசுறதையும் தாங்க முடியல. அம்மாவை பார்த்த உடனே, அம்மா நீங்க எப்பம்மா வந்தீங்க? என்ன பத்தி இருக்கட்டும், நீ என்னடி இப்படி சண்டை போட்டுக்கிட்டு இருக்க? எல்லாரும் கிளம்பி போங்க, இது அவங்க வீட்டு பிரச்சனை, அவங்க வீட்டு பிரச்சனைய அவங்க பாத்துக்குவாங்க, எல்லாம் கிளம்புங்க கிளம்புங்க. அப்படி சொன்ன உடனே எல்லாரும் அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. இந்த பக்கம் காந்தம்மா பொண்ணு மாடர்ன் ட்ரெஸ்ல இருக்கிறத பார்த்து அவங்களுக்கு கோவம் வந்துருச்சு. பொண்ணோட கன்னத்துக்கு 2 அறை விட்டாங்க. சீச்சி, என்னடி உன்னோட ட்ரெஸ் என்ன, நீ பண்ற வேலை என்ன, இந்த ரீல்ஸ் தான் என்ன? அது ஒண்ணு இல்லம்மா. ஆமா உன் வீட்டுக்காரர் எங்கடி? என் வீட்டுக்காரரா? அவரு இங்கதான் எங்கதான் இருப்பாரு. இங்கதான் எங்கனா? அப்படின்னா உன் வீட்டுக்காரர் வீட்டுல இருக்காரா இல்லையான்னு கூட தெரியாதா? அது இல்லம்மா. என்ன நடக்குதுன்னு உனக்கு தெரியுமா? உன் வீட்டுக்காரரு இன்னைக்கு சூசைட் பண்ணிக்க போனாரு. அந்த நேரம் பார்த்து நான் வந்ததுனால உன் வீட்டுக்காரரை காப்பாத்துனேன். இல்லனா அவரோட நிலைமை என்ன ஆயிருக்கும்? அந்த வார்த்தையை கேட்ட உடனே ரோஜா கண்ணீர் விட்டுக்கிட்டு இருந்தா. ராதாம்மா ரொம்ப துடிச்சு போயிட்டாங்க. என் பையன் வீட்டை விட்டு வெளியே போகும்போது இப்படிதான் ஏதோ ஒண்ணு சொல்லிட்டு போனான். உன் பொண்ணை கல்யாணம் பண்ண நாள்ல இருந்து என் பையன் நிம்மதியாவே இல்ல. பக்கத்து வீட்டு ரம்யாவை பாத்தீங்களா, எவ்வளவு ஒழுங்கா இருக்கா. சரி, பக்கத்து வீட்டுக்காரங்களை பார்த்தாவது புத்தி வரும்னு நினைச்சேன். ஆனா என்ன லாபம்? ஐயோ அத்தை, என்ன மன்னிச்சிடுங்க அத்தை. நான் செஞ்ச தப்ப நான் உணர்ந்துட்டேன். ரீல்ஸ் பண்றேன்னு உங்களுக்கு எல்லாருக்கும் கஷ்டம் கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு கஷ்டம் கொடுக்க மாட்டேன். இதுக்கப்புறமாவது உன் தப்ப நீ திருத்திக்கோ. வா, உன் வீட்டுக்காரன் எங்க இருக்கான்னு பாக்கலாம். காந்தம்மா, ராதம்மா, ரோஜா புருஷனை தேட போனாங்க. ஒரு ராதம்மாவை பார்த்து பார்வத்தம்மா சைகை காட்டினாங்க. அது கூட பார்வத்தம்மா செஞ்ச டிராமா அப்படின்னு ராதம்மா உள்ளுக்குள்ளேயே சந்தோஷப்பட்டாங்க.